எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும். என்ன அருமைங்க, எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? சொல்றாரு பாருங்க, ஒரு அன்பை ஒரு தாள் இட்டு அடைக்க முடியுமா? நம்ம தாள் தெரியும், கதவுகளுக்கெல்லாம் வரும் இல்லையா, கீழி கீழ்னு சொல்லுவாங்க, தாள்னு சொல்லுவாங்க. அந்த தாள், தாழ்பால், தாழ்பால் போட்டு நம்ம அன்பை என்ன பண்ண முடியாதா, அடைச்சுலாம் வைக்க முடியாது. அப்படி நீ அடைச்சு வைக்கணும்னு நினைச்சாலும் உன்னுடைய புன் கண்ணில் பூசல் தரும் சொல்றாருங்க. எங்க எப்படிங்க இவரால மட்டும் முடியுது? சொல்றாரு பாருங்க, யாரெல்லாம் அன்புடைய நெஞ்சங்கள் இருக்கிறார்கள் இல்லையா, ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பா இருக்கிறாரு, அவருக்கு ஏதோ ஒரு துன்பம் ஏற்பட்டு அவர் வலியில துடிக்கிறார் அப்படின்னா அதை இவர் பார்த்துட்டு இவரை அறியாமலே அவருடைய அன்பு வெளிப்பாடாக அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வருதுங்க. இதுதாங்க அன்பு. அதை எவ்வளவு அழகா ஏழே சீர்ல அருமையா சொல்லியிருக்காருங்க. இதை நான் மீண்டும் சீர்பிரித்து வாசிக்கிறேன். உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லி இதனை ஆழ் மனதில் பதியுமாறு செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த திருக்குறள் பொருந்தும். யாரெல்லாம் அன்புடைய நெஞ்சங்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த திருக்குறள் பொருந்தும். சொல்றாரு பாருங்க, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. Mohideen BASHA. நன்றி.